எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு வந்து கும்பலா மீன் தான் எடுத்திருக்கோம். அந்த கும்பலா மீட்டில் தான் வடை சுட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நம்ம எப்படி வடை சுட்டு சாப்பிட்றோம்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க.
சொந்தங்களை பொடி மீன்ல இருந்து பெரிய மீன் வரைய வந்து எல்லா மீன்கள்லையும் வடை சுட்டு சாப்பிடலாங்க. ஆனா எல்லா மீன்லையும் நம்ம வடை சுட்டு சாப்பிட்டாலும் எந்தெந்த மீன்கள்ல வடை சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்னா வந்து பெரிய பெரிய மீன்கள்ல வடை சுட்டு சாப்பிட்டாதான் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். பொடி வகையான மீன்கள்ல வந்து நம்ம வடை சுட்டு சாப்பிடும் போது வந்து பெரிய அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காங்க. என்ன ஒரு காரணம்னா வந்து பெரிய மீன்களை நம்ம வடை சுடுறதுக்காக வந்து அந்த மீனை நம்ம அவிச்சு சதையை எடுக்க மாட்டோம். பச்சையாவே அந்த மீனுடைய சதைகளை எடுத்து வடைக்கு தேவையான பொருட்களை சேர்த்து நம்ம வடை சுட்டு சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. ஆனா பொடி வகையான மீன்கள்ல வந்து நம்ம பச்சையா சதையை எடுக்க முடியாது. அதை அவிச்சுதான் அந்த மீனுடைய சதைகளை எடுக்க வேண்டியது வரும். நம்ம அவிக்கும் போது அந்த மீனுடைய டேஸ்டும் சத்தும் வந்து அதுலயே போயிருங்க. அதனால நம்ம அதுல வடை சுட்டு சாப்பிடும் போது பெரிய அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனா இன்னைக்கு நம்ம அயில மீன்ல வந்து பச்சையாவே சதையை எடுத்து தான் இன்னைக்கு நம்ம வடை சுட்டு சாப்பிட போறோம். நம்ம எப்படி அயில மீன்ல வந்து பச்சையா சதையை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றதை தொடர்ந்து வீடியோல பாருங்க. என்ன சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம். சொந்தங்களை நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அயில மீன் எல்லாத்தையுமே வந்து பச்சையாவே சதையை வலிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. மீனுடைய சதையை வந்து பச்சையா நம்ம வலிச்சு எடுக்கும் போது வந்து எந்த அளவுக்கு அந்த மீனை சுத்தமா கழுவி எடுத்து அந்த மீனுடைய சதையை வலிச்செடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துருங்க. ஏன்னா அந்த சதையை வலிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் வந்து மீனை வந்து கழுவ முடியாது. அப்படி கழுவும் போது வந்து மீன்கள் எல்லாமே மாவாவே கரைஞ்சு போயிரும். அதனாலதான் இந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இப்போ நம்ம வடை சுடுறதுக்கான மீன் சதை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ கும்பலா மீனில் வந்து நம்ம வடை சுடுறக்காண்டி வந்து கும்பலா மீனை அந்த சுத்தம் பண்ணி கழுவி அதோட சதையை வலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. அந்த சதையில வந்து வடைக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக சேர்த்து நம்ம விரவி எடுத்துக்கிறோம்.
நம்ம நாலு பெரியவங்க வெட்டி வச்சுருக்கோம், சேர்த்துக்கிறோம். இன்னும் கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். மூணு பச்சைக்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். சிக்கன் பொடி சேர்த்துக்கிறோம். ஒரு முட்டை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வடை சுடுறக்காண்டி தோசைக்கல் அடுப்பில் வைப்போம்.
வந்து சூப்பு வந்து பயந்து ஓடிடும். ஒரு பேருக்கு தான் தெரியும். கறி தோட்டம் தொட்டுக்கிறேன்.
ம் சரி. சொந்தங்களே, நம்ம குடும்ப சூழ்நிலைக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மீன்கள் வாங்கி அந்த மீனுடைய சதைகளை எடுத்து வடை சுட்டு சாப்பிட முடியாதுங்க. நம்ம குடும்பத்துக்கு தகுந்தவாறு இந்த சின்ன மீன்லையும் சதை எடுத்து வடை சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இன்னைக்கு சாப்பிட போறோம். என்னோட தங்க பிள்ளை சாப்பிடலாமா? சாப்பிடுங்க தா, என் தங்கங்களை அள்ளி சாப்பிடுங்க தா, அள்ளி சாப்பிடுங்க தா.
பெரும்பாலான சொந்தங்கள் வந்து மீன்ல வந்து வடை சுட்டு திங்க ஆசைப்படுவாங்க. ஆனா எல்லாருனாலையும் பெரிய மீன்கள் வாங்க முடியாது. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா பொடி வகையான மீன்கள் வாங்கி அந்த மீன்களை அவிச்சு அந்த மீனுடைய சதைகள் எடுத்து அந்த சதைகள்ல வடைக்கு தேவையான பொருட்களை சேர்த்து வடை சுட்டு தின்பாங்க. வடை சுட்டு தின்னாலும் மீனுடைய சதையை பச்சை எடுத்து அந்த பச்சை சதையில வடைக்கு தேவையான பொருட்களை சேர்த்து வடை சுட்டு திங்கிற டேஸ்ட் அவிச்சு திங்கிற மீன்ல வராதுங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் பொடி வகையான மீன்லையும் சதையை எடுத்து வடை சுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோங்க. நம்ம சமையல் எல்லாமே வந்து நம்மளை போல இருக்கக்கூடிய அன்றாட குடும்பங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ பதிவா தாங்க இருக்கும். என்னடா தங்க பிள்ளையா எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? என்ன தங்கச்சி தூக்கம் வந்துட்டோல? அத்தாடி, கறியும் சோறு நான் மட்டும் தான் தூங்க மாட்டியே, மத்த எல்லா சாப்பாடுக்கும் தூக்கம் வந்துருதத்தா உங்களுக்கு. எப்படித்தா இது?
தூக்கம் வந்துட்டு என்ன தெரியும்.
சரி அள்ளி சாப்பிடுங்க தா தங்கம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு வாயில.
சொன்னாங்களே நம்ம ஜெனிக்கு வந்து குழந்தை பிறக்க இன்னும் ஒரு வாரம் தாங்க கிடக்கு. நம்மளும் ரெகுலரா கடலுக்கு போனதுல இருந்து நம்ம சேனலை வந்து பெரிய அளவுக்கு ரன் பண்ண முடியல. நமக்கு கிடைக்கிற கேப்ல தான் ஒவ்வொரு வீடியோ பதிவு வந்து அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். ஜெனியும் குழந்தை பெற்றுட்டாங்கன்னா வந்து எப்படிதான் சேனலை ரன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றது எனக்கே தெரியலங்க. நம்ம சேனல்ல வீடியோ போடுவோமா போட மாட்டோமான்னு சொல்றது கூட ஒரு யோசனையா தாங்க இருக்கு.
இன்னைக்கு நாங்க சுட்ட கும்லா மீன்ல வடை எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை. ஏன் இப்படி பண்றியோ ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும்? டெய்லியுமே கறியும் எடுத்து கொடுக்க முடியாது லதா, அது உடல்நிலைக்கு நல்லது இல்லத்தா. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க. என்னத்தா அக்காவோட சேர்ந்து சொல்லுங்கத்தா.
டாடா சொல்லு.
என் தங்க புள்ளதான் எனக்காக ரொம்ப பிரயாசப்படும்.
தூக்கம் வந்துட்டாங்க.
நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.